இப்போ நம்ம பத்து நிமிடங்கள் ஓம் மந்திரம் சொல்லி தவம் பண்ணோம். அடுத்து பார்த்தீங்கன்னா மனம் சார்ந்த பயிற்சி. இன்றைக்கி என்ன பண்ணலான்னா, நாம் அனைவரும் நமக்குள்ள ஒரு வாய்ஸ் பேசும். அந்த வாய்ஸை இன்றைக்கி கேட்க போகிறோம். நமக்குள்ள ஒருத்தன் பேசிக்கிட்டே இருப்பான். அவன் பேசுகிறத நம்ம கேட்க போகிறோம். அப்படி கேட்கும்போது என்ன நடக்கும்னா, நமக்குள்ளே இன்னொரு வாய்ஸ் பேசுகிறதும் கேட்கும். மொத்தம் ரெண்டு பேர் பேசிகிட்டு இருப்பாங்க. நல்லா கவனிச்சிங்கன்னா தெரியும். ஒருத்தன் வந்து பார்த்தீங்கன்னா தவறானதையே பேசிகிட்டு இருப்பான். நம்மளை வந்து தவறான பாதைக்கு கூட்டிகிட்டு போகிற விதமாக பேசிக்கிட்டு இருப்போம். இப்போ எடுத்துக்காட்டுக்கு இன்றைக்கி ஆசீவக பிரம்மச்சரியம் முதல் நாள். இன்னைக்கு காலையில் எந்திரிக்கும் போது கூட எந்திரிக்க விடாமல் பண்ணியிருப்பான். இன்னும் கொஞ்ச நேரம் தூங்கலாம் அப்படின்ற மாதிரிலாம் அந்த வாய்ஸ் சொல்லும். ஆனால் இன்னொரு வாய்ஸ் பார்த்தீங்கன்னா நல்லதையே நமக்கு சொல்லும். இது பண்ணக்கூடாது, இது தப்பு அப்படின்னு நல்ல விதமாகவே சொல்லும். இன்றைக்கி உங்களுக்கான பயிற்சி என்னதுன்னா, உங்களுடைய மனசை கவனிக்கிறீங்க. எப்போ கவனிக்கலாம்? நீங்கள் பணிகளில் இருக்கும்போது, இல்லை காலேஜ் போகும்போது, இல்லை முக்கியமாக நீங்கள் வண்டியில் போகும்போது உங்களுக்குள்ள ரெண்டு வாய்ஸ் பேசிகிட்டு இருக்கோம். அதை கேட்குறீங்க. நீங்கள் எதையும் கண்ட்ரோல் பண்ண தேவையில்ல. அந்த ரெண்டு வாய்ஸை மட்டும் கேட்குறீங்க. ஒன்று நல்லதையே சொல்லும், இன்னொன்று கெட்டதையே சொல்லும். இந்த நாள் முழுக்க அப்பப்போ நீங்கள் கேளுங்க. கேட்டுட்டு இன்று இரவில் உங்களுடைய நோட்டில் உங்கள் அனுபவத்தை எழுதுங்க. உங்களுக்குள்ளே அந்த ரெண்டு வாய்ஸ் எப்படி பேசுச்சு, இந்த நல்ல மனசு கெட்ட மனசு பேசுறது உங்களுக்கு கிளியராக கேட்குதா, இதை வந்து உங்களுடைய நோட்டில் எழுதுங்க. அதே போல் இப்போ பத்து நிமிடங்கள் நம்ம ஓம் சொல்லி தவம் செஞ்சோம். உங்களுக்கு இன்றைக்கி எப்போல்லாம் ஃப்ரீ டைம் கிடைக்குதோ அப்போ கூட நீங்கள் தவம் செய்யலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி காலையிலேயே உங்களுடைய பணிகள், உங்களுடைய டாஸ்க்கை உங்கள் நோட்டில் எழுதுங்க. இன்றைக்கி நீங்கள் என்னெல்லாம் செஞ்சு முடிக்கணும்னு நினைக்கிறீங்க, உங்களுடைய ஆஃபீஸ் ஒர்க்காக இருக்கலாம், இல்லை உங்கள் வீட்டில் உள்ள பணிகளாக இருக்கலாம், எந்த பணியாக இருந்தாலும் சரி, இன்றைக்கி என்னென்னலாம் செஞ்சு முடிக்கணும்னு நினைக்கிறீங்களோ அதை அந்த நோட்டில் எழுதுங்க. இன்றைக்கி நைட்டு நீங்கள் எழுதுனதை செக் பண்ணி பாருங்கள், எவ்வளோ முடிச்சிருக்கீங்கன்றது. இப்போ நம்ம நண்பர் திலக் கோனார் மக்களுக்கு இன்றைய தகவலை சொல்ல இருக்கிறாரு. அவர் இப்போ பேசுவார்.
அனைவருக்கும் வணக்கம். இன்றையிலிருந்து ஏழு நாளைக்கு விழிப்புணர்வு தகவல் ஒன்றை பார்ப்போம். இன்றைக்கி பார்க்க போகிற தகவல் என்னென்னா, விபூதியை பற்றி பார்க்க போகிறோம். விபூதிக்கு இன்னொரு பெயர் திருநீர் என்று நம்ம சொல்லுவோம் இல்லைங்களா? இந்த திருநீரை தமிழராகிய நாம் எப்பொழுது நெத்தியில் எடுத்து பூச ஆரம்பித்தோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பத்தாயிரம் வருடங்களுக்கு முன்பு முருகன் விவசாயம் செய்வதற்காக பனங்காட்டை கொளுத்தி அந்த கொளுத்திய சாம்பலை நெற்றியில் எடுத்து பூசிக்கொண்டார். ஏன் பூசினார்னா, நம்ம செய்யக்கூடிய இந்த முன்னெடுப்பு சிறப்பாக அமையணும் அப்படிங்கிறதுனால அவரோட முன்னோரான சிவனை வேண்டிக்கிட்டு அந்த சாம்பலை எடுத்து நெத்தியில் பூசிக்கிட்டார். அதற்கப்புறம் தான் அந்த திருநீரை வந்து நெற்றியில் பூசக்கூடிய பழக்க வழக்கங்கள் நமக்கு வந்தது முருகன் காலத்திலிருந்து. அந்த விபூதிக்கு பெயர் காரணத்தை பார்த்தீங்கன்னா, வி என்றால் புனிதமான என்று அர்த்தம், புனிதம் என்ற அர்த்தம். பூத்த தீ, அது சாம்பல், தீயிலிருந்து பூத்தது. அதாவது விவசாயம் பண்ண போகிறோம் இல்லைங்களா, விவசாயம் வந்து ஒரு புனிதமான செயல் தானே. அந்த புனிதமான செயல் செய்வதற்கான உண்டான சாம்பல் தான் விபூதி என்ற பெயர் வச்சு.
வைக்கப்பட்டது, விபூதியின் பெயர் வைக்கப்பட்டது. அதே போல தான் திருநீர் என்ற பெயருக்கும். திருநீர் என்ற பெயருக்கு சொல்ல எப்படின்னா, திரு என்றால் முருகனை குறிக்கும், அக்னி தேவன் என்றால் முருகர் தானே. நீர் என்றால் பூத்த நீர், அதுவும் சாம்பல் தான் குறிக்கும். முருகன் அதை நெற்றியில் பூசி ஆரம்பித்ததுனால முருகனை குறிக்கும் பேர் விதமாகவே திருநீர் என்ற பெயர் வச்சாச்சு. இந்த திருநீர் வந்து நெற்றியில் பூசக்கூடிய அவசியம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நம்ம நெற்றியில் திருநீர் பூசுனால கேட்பாங்க சில பேர், ஏன் நெற்றியில் வந்து திருநீர் பூசுறீங்க அப்படின்னு கேட்டாங்கன்னா, பத்தாயிரம் வருடங்களுக்கு முன்பு முருகன் விவசாயத்தை தொடங்கிய நாளை குறிக்கிறதுக்காண்டி நாங்கள் வந்து திருநீரை பூசுகிறோம் அப்படின்னு சொல்லணும். இது ஒரு வரலாற்றை தக்க வைக்கக்கூடிய செயல் தான் இல்லைங்களா? ஏன்னா இப்போ சிவனடியார்கள் உடம்பு ஃபுல்லாக சாம்பலை பூசியிருக்காங்க இல்லைங்களா? அது ஏன் பூசியிருக்காங்கன்னா, சிவன் காலத்தில் வந்து இரும்பு உருக்காலை சிவன் வச்சுருந்தார். அப்போ இரும்பு உருக்காலையில் வேலை செய்யும்போது அந்த மரக்கறிகள்லாம் அதிகமாக தேவைப்படும் இல்லைங்களா? அப்போ அந்த கறிகள்லேருந்து சாம்பல் அதிகமாக வரும். அப்போ வந்து உடம்பு ஃபுல்லாக சாம்பல் ஆகும் இல்லைங்களா? அதனால தான் அவங்க ஒரு உடம்பு ஃபுல்லாக சாம்பலை பூசிக்கிட்டாங்க. அப்படி உடம்பு ஃபுல்லாக சாம்பலை பூசுனால தான் நம்ம சிவன் வந்து இரும்பு உருக்காலை வந்து கண்டு வச்சுருந்துருக்கான்னு சொல்லி ஒரு வரலாற்றை மீட்டெடுக்க முடியுது. அந்த வரலாற்றை தக்க வைக்கவும் முடியுது. இப்போ சிவனடியார்கள் தான் பூசுகிறாங்க இல்லைங்களா? அதே போல் தான் நாமும் அந்த நெற்றியில் திருநீர் பூசுறதுனால நம்ம அந்த வரலாற்றை தக்க வைப்போம். நம்ம செய்கிற ஒவ்வொரு செயலும் நமது முன்னோர்கள் வரலாற்றை தக்க வைக்கதான் இருக்குது. இந்த வரலாறு அழிக்கிறதுக்காண்டி தான் இப்போ படங்கள்லாம் காமி சொல்கிறாங்க இல்லைங்களா? சில படங்கள்லாம் பட்டை போட்டுட்டு போகும்போது காலேஜில் ஸ்கூலில் இங்கே ஏறா வந்துட்டான் கிராமத்தான் ஒன்றும் தெரியாது அப்படின்னு கிண்டல் பண்ணுறாங்க. இது வந்து உளவியல இளைஞர்களுக்கு வந்து ஒரு டிமோட்டிவேட் ஆகுது. ஆமாம், நம்ம எதுக்கு நம்ம இந்த மாதிரி திருநீர்லாம் பூசணும், இது தேவையில்லாதானே அப்படின்னு தோணுது. அதற்கான அவசியம் அவளுக்கு தெரியலை. அப்போ அதற்கான அவசியத்தை நம்ம வந்து தெரியப்படுத்தணும். நம்ம வேலைக்கு போகும்போது ஸ்கூல் காலேஜ் போகும்போது பட்டை மாதிரி போட தேவையில்லை, ஒரு சின்ன திருநீர் மாதிரி எடுத்து நெத்தியில் எடுத்து லைட்டாக சிறுசாக பூசிக்கிட்டால் போதும். இது நம்ம கண்டிப்பாக நேரம் பண்ணணும். ஏன்னா ஒரு வரலாறு இருக்குது இல்லைங்களா? இது வந்து ஐயா பாண்டியன் ஐயா விபூதியும் புதன்கிழமையும் என்ற விளியத்தில் வந்து ரொம்பவே அருமையாக சொல்லியிருப்பாங்க. கூடுதல் விவரங்களுக்கு நீங்கள் அந்த விளியங்களை கண்டிப்பாக பார்க்கலாம். நன்றி.